நிர்ணயிக்கிறது எது அப்படின்னா நாம் பெற்ற சுவாசமே ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ சுவாசம் வந்து உள்ளே இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து இருக்குது. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் ஒரு மனிதனுக்கு 100 ஆண்டுகள் கொடுத்து கலிகாலத்தில் அனுப்பிச்சிருக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் அப்படிங்கிறது வந்து வருது. அப்படி வரும்போது 100 ஆண்டுகளுக்கு அதை கால்குலேஷன் போடும்போது உங்களுக்கு 78,84,60,000 சுவாசங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. 71,84,60,000 சுவாசங்கள். அப்போ இருக்கக்கூடிய சுவாசத்தை ஒரு மனுஷன் வந்து தீர்த்துட்டான் அப்படின்னா அந்த மனிதனுக்கு ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சு. அப்போ யாருக்கேனும் வந்து இடையிலேயே உயிர் பிரிந்து போகுது அப்படின்னா அவங்களுடைய ஆயுட்காலம் எப்படி இருக்குது? அந்த காற்றின் அளவு கம்மியாக இருக்குது. இப்போ போன பிறவியில் சுதந்திரத்துக்கு முன்னாடி யாராவது வாழ்ந்திருந்து நல்ல நாட்டுப்பற்று, மக்கள் மேலே செல்வாக்கு இந்த மாதிரிலாம் இருந்து ஒரு மனிதன் வந்து உயிர் துறந்தார் அப்படின்னா அவர் துறந்த உயிர் அப்படிங்கிறது பாதியிலேயே ஒரு 22 வருஷம் 23 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய 77 ஆண்டுகளை வாழ்வதற்காக திரும்ப வந்து பிறப்பார். அப்படி இல்லாமல் ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு 60 ஆண்டுகள் வாழ்ந்து முடிச்சிடுறாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 40 ஆண்டுகளை வாழ்வதற்காக சில நேரத்தில் சில மனிதர்கள் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர வித்தைகள் சொல்லப்படுது. அதில் 3 மாதம் மட்டுமே ஒரு குழந்தை பிறந்து வாழ்ந்து மரணித்து போகிறது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அதற்கான காற்று மட்டுமே இருப்பதாக அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2100 அப்படிங்கும்போது 30 நாளைக்கு வரும்போது எவ்வளோ வரும்? 10. அது கூட சைபர் சேர்க்கணும். எத்தனை சைபர்? ஒரு சைபர். 21,600 மூச்சுங்கும் போது ஒரு சைபர் சேர்த்துனீங்க அப்படின்னா 2,14,000 மூச்சுன்னு வரும். இதே வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு வரும்போது உங்களுக்கு எத்தனை வரும்? அதை 3ஆல் நீங்கள் வந்து பெருக்கிறீங்க. ஏற்கனவே வந்து 2,14,000 மூச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைபர் சேர்த்தும்போது அதை 3ஆல் பெருக்குவீங்க, அது வந்து 30 நாளைக்கு வரும். அப்போ 3ஆல் பெருக்கும்போது 3 2 6, அந்த பக்கம் 3 18க்கு 8, இங்கே ஒரு 3 1 4. அப்போது 6,48,000 மூச்சுக்கள் வந்து ஒரு மாதத்துக்கானது. அப்போ 3 மாதத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா 3 8 24க்கு 4, மீதி 2, முன்னால் 12 2 14க்கு 4, மீதி 1, 3 6 12 1 19. அப்போது எத்தனை வந்துடும் உங்களுக்கு? கிட்டத்தட்ட 19,44,000 மூச்சுக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும். கணக்கு போட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். இந்த அளவுக்கு மூச்சோடு தான் ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்கும், அதோட வாழ்நாள் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சரவித்தையில் நீங்கள் மூச்சை கவனிக்க கவனிக்க உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் தெரிய தொடங்கும். உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். இடது பக்கம் மட்டுமே ஒருவர் வந்து படுத்து உறங்கி கொண்டிருந்தால் அவருடைய ஆயுட்காலம் வந்து குறைவு. வலது பக்கம் படுக்க படுக்க அவருடைய ஆயுட்காலம் வந்து நீட்டிக்கப்படும்.
ஏன்னா இடது நாசின் வழியாக வரக்கூடிய சுவாச காற்றுங்கிறது வெளியே வரும்போது 12 அங்கலம் வந்து வரும். இதே வலது நாசியில் வரக்கூடிய சுவாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8 அங்கலம் தான் வெளியிடப்படும். 4 அங்கலம் சுவாச காற்று வந்து உள்ளே நின்று உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய தீய பழக்கத்தினால, கெட்ட பழக்கத்தினால, அதனால் வந்து தன்னுடைய காற்றை வந்து வீணாக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ அவர் வந்து அமைதியாக இருக்கின்றாரோ, எவ்வளவுக்கு எவ்வளோ ஆன்மீக சாதனை ஈடுபடுகிறாரோ, எவ்வளவுக்கு எவ்வளோ மூச்சை வந்து உள்நிறுத்தக்கூடிய வேலை செய்கிறாரோ, எவ்வளவுக்கு எவ்வளோ இடது பக்கம் படுத்து உறங்க தொடங்குகிறாரோ, அந்த அளவுக்கு அவருடைய வாழ்நாட்டுக்கள் மீதி இருக்கக்கூடிய நாட்களில் மிச்சமாக கிடைக்கும். அப்போ சுவாசம் வந்து திரும்ப கிடைச்சிருமா? காயமே இது பொய்யடா, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றழைத்த பையடா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மை. இந்த காயத்துக்குள்ள ஏற்கனவே காற்று நிரப்பி அனுப்பிச்சிட்டான், காற்று உள்ளதான் இருக்குது. இது எப்படி உள்ளதா இருக்குன்னா, யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள மட்டும்தான் காற்றை ஓட்டுவாங்க. சில பேர் சிரசில் மட்டுமே ஓட்டுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாறு வரைக்கும் நெஞ்சு வரைக்கும் ஓட்டுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாபி கமலத்து வரைக்கும் நம்ம சுவாசத்தை கொண்டு போயிட்டு வருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சுவாசத்தை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஓட்டும் போது உள்நிலையிலேயே ஓட்டக்கூடிய இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த சுவாசத்தோட அளவுங்கிறது எல்லை இல்லாமல் இருக்கும். அவங்களுடைய வாழ்நாட்கள் நீட்டிக்கப்படும். அப்படி தான் வந்து 100 ஆண்டுகள், 300 ஆண்டுகள், 3000 வருஷம்லாம் வாழ்ந்துருக்காங்கல்ல சித்தர்கள்லாம். அதுக்கு காரணம் இதுதான். அப்போது உள்நிலையில் சுவாசம் ஓட்டும் போது தான் அந்த மாதிரி வரும். அப்போது எப்போது ஒரு மனிதர் யோகியாகின்றாரோ அந்த நிமிஷத்திலிருந்து அவர் உள்நிலையில் ஓட்டக்கூடிய அந்த பேரின்பத்தை அடைஞ்சிட்டார் அப்படின்னா அவர் என்ன பண்ண மாட்டார்னா சுவாசத்தை வெளியே ஓட்ட மாட்டார். அப்போது எப்போ வந்து அப்போ அவங்களுக்குலாம் மரணமே இருக்காதா? சுவாசத்தை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உள்நிலையே ஓட்டி விரயமாக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு மரணம் இல்லைங்கிறது தீர்மானம். மரணம் அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்போ அவங்களுக்கு மரணமே ஏற்படாதா? அப்படி இல்லை. அவங்க எப்போது மரணிக்க நினைக்கிறாங்களோ அப்போது இந்த சிரசு வழியாக என்ன பண்ணிடுவாங்க, இது வழியாக தன் ஜீவனை வெளியிடுவாங்க. மொத்தம் 11 வாசல், இது 11வது வாசல். இந்த 11வது வாசல் வழியாக சிறப்பாக என்ன பண்ணும், அவங்களுக்கெல்லாம் உயிர் இந்த பிராணன் பிரிந்து வெளியே செல்லும் பாக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை யாருனால முடியும்? சித்தர்கள் யோகிகளால முடியும். இந்த வாசியை நன்கு உணர்ந்து வாழ்றாங்க இல்லையா, அவங்களாலையும் முடியும். இந்த பயிற்சி வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய விஷயமா? கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கிடைக்கும். நம்முடைய ஆன்மாங்கிறது பிராணனுக்கும் அபானனுக்கும் நடுவே லயித்திருக்கிறது. நம்முடைய ஆன்மா பிராணனுக்கும் அபானனுக்கும். பிராணனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேல்நிலையில பூர்ணத்துவமாக இருக்கும். அபானங்கிறது வந்து கீழ்நிலையில வந்து பார்த்திங்கன்னா அபானத்துவம், அதாவது என்ன சொல்றது, அது அதோமுகமாக இருக்கும். கீழ்நிலையில் அதோமுகமாக இருக்கும். இந்த பிராணன் வந்து மேலே பூரணமாகவும் கீழே வந்து அதோமுகமாக இருக்கக்கூடிய அபானம் ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்மாங்கிறது உட்காந்துருக்கும். இந்த ஆத்மாவை நீங்கள் வந்து கண்டு அதை பிரித்து உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு இந்த சரவித்தையில் கிடைக்கும். இந்த ஆத்மா வந்து உங்களுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு வழியாக ஏற்றி இறைவனை தரிசனம் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து காணலாம், கடவுளை காணலாம். இதுவும் மூச்சு வழியாக தான் போக தொடங்கும். இந்த மூச்சு வழியாக போகும்போது பஞ்சபூதத்தில் நீங்கள் எந்த பூதத்தை வேணாலும் எடுத்து பயணம் பண்ண முடியும். அதில் காற்று என்பது உங்களுடைய ஒவ்வொரு இயக்கத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்குது. எப்படி இப்படி கை மேலே நிற்கும் போது ஒரு மிதப்பு நிற்கிற மாதிரி நிற்கிது இல்லையா, இது போல தான் நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புமே வந்து பார்த்திங்கன்னா மிதந்து கொண்டே இருக்கிறது.
நாம் தரையில் கால் வைக்கணும்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையை கால் வைக்க மாட்டோம். நம்மளால் அதை கண்டுபிடிக்க முடியாது எவ்வளோ தூரத்துக்குள்ளே. அப்போ அழுக்குகள் காலில் ஒட்டுதுன்னா பார்த்தா ஆமாம் ஒட்டி தான் இருக்கும், ஆனால் காலில் அழுக்கு ஒட்டி இருக்காது, நமக்கு தெரியாது. இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக, தோல்லேருந்து எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. இதை எந்த ஒரு லேப்ரோஸ்கோப் மூலமாக எவ்வளோ தூரத்துக்கு நுணுக்கமாக பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை தான் புத்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கு எல்லாம் செல்களால் ஆக்கப்பட்டது, தோன்றி தோன்றி மறைகிறது. என்னுடைய நண்பன் டாக்டர் ராஜேஷ் குரு சொல்லும்போது சொல்லுவான், இங்கே எதுவுமே ஒட்டி இல்லை, எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. எல்லாமே தனித்தனியாக இருந்து தனித்தனியாக தான் வந்திருக்குது. அந்த தனித்தனியாக இருக்கிறது கூட ஒன்று ஒன்று இணைந்திருப்பது போல ஒரு மாய பிம்பம். இங்கே கடவுளை கூடிய காணக்கூடிய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஓன்லி நம்ம ஒரு மாய பிம்பத்துக்கு தான் மாட்டி முழிக்கிறோம். நம்ம காணக்கூடிய அந்த விஷயத்துல எல்லாமே நேரம் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் பிரதிபிம்பம். இந்த வாழ்க்கையில இன்பங்கிறது இன்பம் கிடையாது, துன்பங்கிறது துன்பம் கிடையாது. இங்கு பார்க்கக்கூடியது எல்லாமே பிரதிபிம்பம். ஒரு மரத்தினுடைய முழு வேரோடு சேர்ந்து முழு விருட்சத்தையும் நீங்கள் வந்து ஒரு ஆற்றுல பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில ஆழமாக பார்த்தீங்கன்னா அந்த பிம்பத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா மரம் மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஆன்மத்தன்மையை முழுமையாக பார்க்கறதுக்கு எது உபயோகப்படும்? சரவித்தைங்கிறது உபயோகப்படும். தொடர்ந்து இந்த சாதனையை செஞ்சுக்கிட்டு வரணும். அப்போது இடநாசி வழியாக சரம் ஓடினால் நம்மளுடைய ஆயுள் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். வலநாசி வழியாக சுவாசம் ஓடினால், அதாவது பிங்களை வழியாக சுவாசம் ஓடினால் நம்முடைய ஆயுட்காலம் நீட்டிக்க தொடங்கும். இந்த சரவித்தையில நாம் தெய்வத்தை வணங்குவதற்கு கூட வழிமுறைகள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பின்பற்றி அற்புதமாக செஞ்சு வச்சிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது ரெண்டு பேரும் கம்பி கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கம்பி கட்டினது கூட நம்ம சரம் மாறுவதற்காக தான். நீ தெய்வத்தை வணங்கும் போது நேருக்கு நேர் வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் நேருக்கு நேர் வணங்கக்கூடாது அப்படின்னா, தெய்வத்தினுடைய சரமும் உங்களுடைய சரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர ஓடும்போது தான் உங்களுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்கும், உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். அப்படி இந்த கம்பிக்குள்ளே போகும்போது எந்த நேரத்தில் எந்த கம்பி பக்கம் போகணும், வலது பக்கம் போகணுமா இடது பக்கம் போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த சரவித்தையை பயிற்சி பண்ணிருக்கும் போது தெளிவாக தெரியும். அப்படி உங்களுக்கு அந்த விஷயம் தெரியல அப்படின்னா நீங்கள் எந்த கம்பி பக்கம் நிற்கினாலும் ஏதோ ஒரு நாள் நீங்கள் நிற்கும் போது என்ன ஆயிரும், உங்களுக்கு அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தான் கோயில் போய் வேண்டிட்டு வந்தாலே நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த சரம் உங்களுக்கு மாறும்போது உங்களுடைய பூர்ணத்துவம் பெற்றதுங்கிறது எந்த நாசியில் சுவாசம் ஓடுகிறதோ அந்த நாசியில் ஓடுகிறதோ பூர்ணத்துவம். உங்கள் நாசியில் பூர்ணத்துவத்தோடு சரம் ஓடுகிற நேரத்தில் சுவாமிக்கு பூர்ணத்துவத்தோடு சரம் ஓடக்கூடிய பக்கத்தில் நீங்கள் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல் பலிச்சிடும். இது எப்படி சொன்னால் எல்லாருக்குமே புரியும், பயிற்சியில் தான் புரிய தொடங்கும். நம்ம முன்னோர்கள் அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, கம்பியில் கட்டி விட்டு அது நீங்கள் இப்படி எட்டி பார்த்து சாமி கும்பிடுவீங்களே, அப்படி கும்பிடும்போது உங்களுக்கு சரம் மாறிக்கொள்ளும். அந்த மாறிக்கொள்ளுகின்ற சரம் இறைவனோட சரத்தோடு ஒப்பிட்டு இருந்தால் ஒரே நாளில் கோயில் போனோடனே சரியாக போயிடும். இல்லைன்னா சரம் மாறும்போது நீங்கள் போகும்போது 11 நாள் போனால் சரியாக போச்சு, 21 நாள் போனால் சரியாக போச்சு, 27 நாள் போனால் சரியாக போச்சு அப்படின்னு சொல்றது காரணம் என்ன தெரியுமா? இந்த சரத்தை வைத்து தான். இந்த சரத்தை வைத்தே, இந்த மூச்சை வைத்தே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம என்ன பண்ண முடியும், உணர முடியும். உங்களுக்கான கேள்விகள்லாம் பதிலாக கிடைக்கும். எனக்குள்ள அப்படி 1000 கேள்வி என் குரு சொன்ன விஷயத்தில் கிடைச்சி இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் அப்படியே நேரடியாக வந்து சொன்ன போல இன்றைய ஆடி மாதம் 18ஆம் தேதி என் குரு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து எனக்குள்ள நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்தார். அதில் இந்த சரவித்தையை பற்றின விஷயத்தை கற்றுக் கொடுத்ததெல்லாம் ரொம்ப சிறப்பு. என் குருனே நண்பன் டாக்டர் ராஜேஷ் தான்.
அவர் மகா குரு, சரிங்களா? மானசீகமாக வந்து ஒவ்வொரு நிமிஷம் நினச்சிட்டே இருந்தோம்னா உள்ளிருந்தே பல உபதேசம் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு குரு எனக்கு கிடைக்கப்பட்டிருக்காரு. ஒரு தந்தை ஒரு குருவாக இருந்து அவர் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் தெய்வமாயிட்டார் இப்போ என் தந்தை, சரிங்களா? ஒரு நண்பன் எங்கிருந்தாலும் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது உபதேசமாகவே வாழ்க்கை போயிட்டு இருக்குது. அப்படி போகக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் இப்போ சரத்தை வச்சு மூச்சை கவனி, பேச்சை குறைத்து மூச்சை கவனி அப்படிம்பாங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு என் நண்பன் வந்து அமைதியாக இருக்கும்போதெல்லாம், ஏன்டா அப்படி அமைதியாகவே இருக்கிற, காமெடி பண்ணால் கூட அமைதியாக சிரிப்பேன், மென்மையாக சிரிப்பு மட்டும்தான் வரும், மீதி நேரத்தில் ஏன் அப்படி அமைதியாக இருக்குன்னு கேட்டே இருப்பேன். அதுக்கும் சிரிப்பு தான் வரும். இப்போ தான் தெரியுது ஏன் அமைதியாக இருக்கணும்னா, இந்த சரம் இருக்குது இல்லையா, இந்த சரத்தை விரயமாக்குவதற்கு சரத்தை உணர்ந்தவர்கள் ஆசைப்பட மாட்டார்கள். அதனால தான் நண்பன் வந்து அமைதியாக இருக்கலாம். அதாவது குரு அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நீங்களும் அமைதியாக இருக்கலாம். அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க ஆயுட்காலம் நீடிக்கும். அப்படியா? ஆமாம். ஏன்னா நம்ம பேசும்போது 12 அங்குல காற்று வந்து விரயமாகும், சரிங்களா? சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசும்போது 8 அங்குல காற்று உள்ளே போய் 4 அங்குல காற்று விரயமாக தொடங்கும். அப்படி நம்ம எப்படி நம்மளுடைய உரையாடல் இருக்குதோ அதை பொறுத்து நம்முடைய காற்றுகள் விரயமாகுது. அதனால தான் வந்து அவங்க கோவப்பட மாட்டாங்க. கோவப்படும் போது ஒரு மாதிரி விரயமாகும், ஓடும்போது விரயமாகும், நடக்கும்போது விரயமாகும். இப்படி தேவையில்லாமல் நடக்க மாட்டார்கள், தேவையில்லாமல் ஓட மாட்டார்கள், தேவையில்லாமல் சத்தம் போட மாட்டாங்க, தேவையில்லாமல் சண்டை இழுக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. உணர்ச்சி வசப்படும் போதெல்லாம் நம்மளுடைய காற்று வந்து விரயமாகும். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட காற்று உள்ளே இருக்கிறது. உள்ளே இருக்குதுன்னா அவ்வளோ காற்றுமே உள்ளுக்கு போய் நிற்குமா? வெட்ட வெளிக்குள்ளே இந்த காற்று என்ன பண்ணிட்டு இருக்குது, சுழன்று கொண்டிருக்கிற போது உங்களுக்காக எப்படி அளவு காமிக்க முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சரத்தை தயவு செஞ்சு சரத்தை ஆனந்தமாக நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், உங்கள் மூச்சை கவனிங்க, பேச்சை குறைங்க. இதுதான் இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்கிறது. மீதி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். என் தந்தைக்கும் என் குருவிற்கும் என் நண்பனுக்கும் நன்றி.